வெற்றிகரமான சத்தியம். புதிய பூமி, டிசம்பர் இருபத்தி மூன்று. என்றென்றும் ஐக்கியம். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பனிரெண்டு. உங்கள் அன்புக்குரியவர்களை கூட அடையாளம் காண முடியாது என்றால் எப்படி இருக்கும்? துரதிருஷ்டவசமாக புரோசோபாகனோஷா என்னும் நரம்பியல் கோளாறு சுமார் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத மக்களை பாதித்துள்ளது. முக குருட்டுத்தன்மை மூளை காயத்தால் ஏற்படலாம். சிலர் இந்த வியாதியுடன் பிறக்கலாம். புரோசோபாகனோஷாவுக்கு நிரந்தர தீர்வுகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இருப்பினும் மற்றவர்களை இந்நோயாளிகள் அடையாளம் காண ஆடை, முடி நிறம், உடல் வடிவம், குரல் போன்றவற்றை பயன்படுத்தலாம். புரோசோபாகனோஷா உள்ளவர்களால் சாதாரண வழிகளில் மற்றவர்களுடன் பழகுவது கூட போராட்டமாக உள்ளது. கிறிஸ்துவின் வருகையில் நீதிமான்களுக்கு புதிய மனமும் புதிய உடலும் கிடைக்கும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி மூன்று. ஆனால் உயிர்த்தெழுதலில் நமக்கு புதிய உடல் கிடைத்த பிறகு நம் அன்புக்குரியவர்கள் நம்மை அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா? தேவராஜ்யத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் அன்புக்குரியவர்களை மட்டுமல்ல, மற்றவர்களையும் கூட அடையாளம் காண முடியும். மத்தேயு எட்டு பதினொன்று. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவரை அடையாளம் காண்பதில் சீடர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மரியாள் அவருடைய குரலை அடையாளம் கண்டு கொண்டாள். யோவான் இருபது பதினொன்றிலிருந்து பதினாறு. இயேசு அப்பம் பிட்ட விதத்தின் மூலம் சிலர் சீடர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்று. உறவில் இருக்கத்தான் தேவன் மனிதர்களை படைத்தார். ஒன்று யோவான் நான்கு எட்டு சொல்கிறது, தேவன் அன்பாக இருக்கிறார். அன்பு வெற்றிடத்தில் இருக்காது. திருச்சபையானது பரலோகத்தோடும் மற்ற விசுவாசிகளோடும் இருக்கிற ஐக்கியத்தால் வளர்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. பரலோகம் மகிமை வாய்ந்ததாக இருக்கும். அங்கே மற்றவர்களுடன் நாம் அனுபவிக்கும் உறவு இனிமையானதாக இருக்கும். செயலில் காட்டுங்கள். இயேசுவை தவிர பரலோகத்தில் யாரை பார்க்க நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு முப்பது, யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்று, வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு நான்கு. ஆமேன்.